ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், இந்திர ஏகாதசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று மாலைக்குள் இந்த ஒரு பொருளை தானம் செய்தால் பித்ருக்களின் ஆசி கிடைக்கும். மார்கழி மாதத்தில் வரும் ஏகாதசி எவ்வளவு சிறப்பானதோ அதேபோல் புரட்டாசி மாதத்தில் வரும் ஏகாதசியும் மிகவும் சிறப்புக்குரியதாகும். குறிப்பாக புரட்டாசி மாதம் பித்ருபட்சத்தில் வரும் ஏகாதசி மிக மிக சிறப்பானதாகும். இந்த நாளில் செய்யப்படும் வழிபாடுகள் மட்டுமின்றி தானங்களும் மிகவும் சிறப்பு வாய்ந்தவையாகும். பித்ருபட்சத்தில் வரும் ஏகாதசியான இந்திர ஏகாதசி அன்று சில குறிப்பிட்ட பொருட்களை தானம் செய்வதால் பெருமாளின் அருளுடன் முன்னோர்களின் ஆசிகளும் கிடைக்கும். இந்திர ஏகாதசியில் என்னென்ன பொருட்களை தானம் செய்யலாம் என்பதை பற்றி பார்ப்போம். இந்திர ஏகாதசி சிறப்புகள். இந்திர ஏகாதசி என்பது மிக முக்கியமான ஏகாதசிகளில் ஒன்றாகும். இது செப்டம்பர் அல்லது அக்டோபர் மாதங்களில் வரும். இது பித்ருபட்சத்தில் வரும் ஏகாதசி என்பதால் இதற்கு ஏகாதசி சித சிதார்த்தம் என்று பெயர். இந்த நாளில் விரதம் இருப்பதால் நம்முடைய துன்பம் மட்டுமின்றி மரணத்திற்கு பிறகு முன்னோர்கள் அனுபவிக்கும் துன்பங்களும் நீங்கும் என்பது நம்பிக்கை. இந்த நாளில் பெருமாளை வழிபடுவதால் செல்வ வளமும் வெற்றிகளும் சேரும். இந்த ஆண்டு இந்திர ஏகாதசி செப்டம்பர் பதினேழாம் தேதி பெருமாளுக்குரிய புரட்டாசி மாத பிறப்பன்றே அமைந்துள்ளது. இந்த நாளில் குறிப்பிட்ட ஐந்து பொருட்களை தானம் செய்வதால் முன்னோர்கள் மனம் மகிழ்ந்து நமக்கு ஆசி வழங்குவார்கள். ஐந்து பொருட்களையும் தானம் கொடுக்க முடியாவிட்டாலும் இவற்றில் ஏதாவது ஒன்றை மட்டுமாவது தானம் வழங்குவது சிறப்பு. இந்திர ஏகாதசியில் தானம் செய்ய வேண்டிய ஐந்து பொருட்கள். ஒன்று, உணவுப் பொருட்கள். இந்திர ஏகாதசி அன்று அரிசி, கோதுமை அல்லது பருப்பு வகைகள் போன்ற தானியங்கள், உணவுப் பொருட்களை தானம் செய்வது சிறப்பு. இவைகள் ஒருவரின் பசியை போக்கக்கூடியது என்பதால் ஏழைகளுக்கு இவற்றை வழங்கும்போது முன்னோர்களின் மனம் மகிழ்ந்து அவர்களின் ஆசி கிடைக்கும். சமைத்த உணவுகளையும் தானமாக கொடுக்கலாம். இப்படி செய்யப்படும் உணவு தானங்களை முன்னோர்களே நேரடியாக ஏற்பதாக சொல்லப்படுவதால் அவர்களின் ஆத்மாக்களை இது திருப்தியடைய செய்திடும். உடைகள். உடலை மறைக்க ஆடைகள், குளிர் போன்றவற்றில் இருந்து உடலை காக்கும் போர்வை ஆகியவற்றை இந்திர ஏகாதசி அன்று சாலையோரத்தில் வசிப்பவர்களுக்கு தானமாக வழங்குவது சிறப்பு. இது முன்னோர்களை மட்டுமின்றி சனி பகவானையும் மகிழ்விக்க கூடியதாகும். இதை மற்றவர்களை காப்பாற்றும் ஒரு செயல் என்பதால் முன்னோர்கள் வழங்கும் ஆசி நம்முடைய குடும்பத்தை சிறப்படைய செய்யும்.
நெய். இந்திர ஏகாதசி அன்று கோவில்களுக்கு நெய் அல்லது எண்ணெய் வாங்க தானமாக கொடுப்பது மிகவும் சிறப்புக்குரியதாகும். ஏழைகளுக்கும் இவற்றை தானமாக வழங்கலாம். இவை தூய்மை, பிரகாசம், மங்களம் ஆகியவற்றின் அடையாளம் என்பதால் நெய் மற்றும் எண்ணெயை தானமாக கொடுப்பது முன்னோர்களை கௌரவிக்கும் செயலாக கருதப்படுகிறது. இது அவர்கள் மீது நீங்கள் கொண்டிருக்கும் மரியாதை மற்றும் அன்பை குறிக்கக்கூடியது என்பதால் அளவில்லாத நன்மைகளையும் தரக்கூடியதாகும். பழங்கள். இந்திர ஏகாதசி அன்று பழங்கள், இனிப்புகள் ஆகியவற்றை தானம் செய்வது மகிழ்ச்சி மற்றும் நேர்மறையான விஷயங்களை அனைவருடனும் பகிர்வதற்கு சமமானதாகும். தூய்மை மற்றும் சாத்வீகம் குணங்களையும் மகிழ்ச்சியையும் இவைகள் குறிப்பதாகும். இது முன்னோர்களின் ஆசி எப்போதும் உங்களுக்கு கிடைக்கச் செய்யும். அவர்கள் உங்களை சரியான வழியில் வழிநடத்துவதுடன் அன்பையும் திருப்தியும் தரும். பணம். ஏழைகளுக்கு பணம் அல்லது அவர்களுக்கு தேவையான விளக்கு, பாத்திரங்கள் உள்ளிட்டவற்றை வாங்கி தானமாக கொடுப்பது நல்லது. மற்றவர்களின் மனதை மகிழ வைக்கும் இந்த தானங்கள் பித்ருக்களை திருப்தியடையச் செய்து அவர்களின் ஆசியை பெற்று தரும். இந்த தானங்கள் மிகவும் புனிதமானதாக கருதப்படுவதால் இது முன்னோர் வழிபாட்டிற்கு நிகரானதாக சொல்லப்படுகிறது. இது புண்ணியம் சேர்க்கும் தானம் என்பதை விட நம்முடைய குல பெருமையை ப பராம் பாரம்பரியத்தை காட்டும் செயல் என்பதால் முன்னோர்களின் ஆத்மாக்கள் நிச்சயம் மனம் மகிழும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.